மகர ராசியில் இருக்கிறவங்களுக்கு ஆனி மாத ராசி பலன்கள் பார்க்கலாம். மாத தொடக்கத்தில் உங்களோட ராசிநாதன் சனி வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. ராசிக்கு 2இல் கேதுவும் 8இல் ராகுவும் சஞ்சரிப்பதனால ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கும். அதிகமாக செலவு ஏற்படுதேன்னு கவலைப்படுவீங்க. அதே நேரத்தில் கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் குருவின் பார்வை உங்கள் ராசியிலும் பதிகிறதுனால மழை போல் வந்த துயர் பனி போல் விலகும்னே சொல்லலாம். மகத்தான காரியங்களை செய்ய மாற்று இனத்தவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். அதே நேரத்தில் 6ஆம் இடத்தில் சூரியன், புதன், செவ்வாய் ஆகிய 3 கிரகங்களும் சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்கு உத்தியோகத்தில் அடிப்படையில் திடீர் மாற்றங்கள் வந்து சேரலாம். அதே மாதிரி உயர் பதவிகள் கிடைப்பதற்கான அறிகுறிகள் தோன்றும். வீடு கட்ட, வாகனம் வாங்க அரசு வழியில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் உண்டு அப்படிங்கிறதுக்கேற்ப தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். ஒரு சிலர் உத்தியோகத்தில் நீடிக்கலாமா இல்லைனா விருப்ப ஓய்வில் வெளிவந்து தொழில் செய்யலாமான்னு யோசிப்பாங்க. பெரும்பாலும் விருப்ப ஓய்வில் வெளிவந்து சுய தொழில் செய்யும் வாய்ப்பு இது போன்ற காலங்களில் ஏற்படும். ஆன்லைன் வர்த்தகம் அப்புறம் பங்குச்சந்தை போன்றவற்றின் மூலம் வருமானத்தை பெருக்கிக் கொள்ள வாய்ப்பு உண்டு. புத ஆதித்ய யோகம் இருக்கிறதுனால கல்விக்காக எடுத்த முயற்சிகள் கைகூடும். அரசியலில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு அதிக பொறுப்புகள் வந்து சேரலாம். ராசிநாதன் வக்ரம் பெற்றிருக்கும் இந்த மாதத்தில் ஆரோக்கிய குறைபாடுகள் வருவது இயற்கை. ஆயினும் நோய்க்கான அறிகுறிகள் தோன்றும் பொழுதே மருத்துவ ஆலோசனைகளை பெறுவது நல்லது. ராகு கேதுக்களின் ஆதிக்கம் இருக்கிறதுனால சர்ப்ப சாந்தி பரிகாரங்களை செய்வதும் நல்லது. இந்த மாதம் வரும் ஆணி திருமஞ்சனம் அன்று கோவில்களில் நடராஜர் அபிஷேகம் நடைபெறும். அன்றைய பொழுது நடராஜர் அபிஷேக தரிசனத்தை கண்டு வந்தால் வாழ்வில் நல்ல சம்பவங்கள் நடைபெறும். ஜூன் 29ஆம் தேதி ரிஷபத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்க போறதுனால இந்த காலம் உங்களுக்கு இனிய காலமாக அமையும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. நகை வாங்குவதில் ஆர்வம் செலுத்துவீங்க. பிள்ளைகளோட எதிர்கால நலன் கருதி வங்கிகளில் வைப்பு நிதி வைக்க முன்வருவீங்க. உங்களோட ராசிக்கு 6, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் ஜூலை 1ஆம் தேதி கடக ராசியில் சஞ்சரிக்கிறாரு. அதனால கல்யாண வாய்ப்புகள் கைகூடும். நிரந்தர வேலை இல்லாமல் இருந்தவர்களுக்கு வேலை அமையும். பிரிந்து சென்றவர்கள் பிரியமுடன் வந்து சேருவாங்க. வெளிநாட்டிலிருந்து வரும் அழைப்புகள் ஆச்சரியமாக இருக்கும். தேங்கி கடந்த வேலைகளை விரைவில் முடிப்பீங்க. முக்கிய புள்ளிகளை சந்தித்து முன்னேற்றத்திற்கான வழிவகை செஞ்சுக்குவீங்க. பயணங்கள் அதிகரிக்கும். அதிகாரிகளின் அனுகூலம் கிடைக்கும். ஜூலை 12ஆம் தேதி கடகராசிக்கு செவ்வாய் போய் நீச்சமாகிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு சிறப்பான ஒரு அம்சமாக இல்லை. பணவரவில் தடைகள் ஏற்படலாம். ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கும். வாகனங்களில் செல்லும்போது கவனம் தேவை. கொடுக்கல் வாங்கல்களில் ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா உற்சாகத்தோடு செயல்படும் மாதமாக இருக்கும். செலவிற்கேற்ற வரவு வந்து கொண்டே இருக்கும். உறவினர் பகை மாறும். உங்கள் பெயரிலேயே வீடு மனை வாங்கும் யோகம் உண்டு. கணவன் மனைவிக்குள் அன்பும் பாசமும் அதிகரிக்கும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்பட்டு புதிய பாதையை அமைச்சுக்குவீங்க. விட்டு கொடுத்து போகிறதுனால வாழ்வில் சிறப்பான நிலையை அடைய முடியும். பிள்ளைகளின் முன்னேற்றம் திருப்திகரமாக இருந்தாலும் கூட அவர்களை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக்கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் அதிகாரிகள் உங்கள் குரலுக்கு செவி சாய்ப்பர்.
வெள்ளிக்கிழமையில் பைரவரை வழிபாடு செய்வது நல்லது. நல்ல நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 15, 16, 20, 21, 30, ஜூலை 1 அப்புறம் 4 தேதியிலிருந்து 7 தேதி வரைக்கும், அப்புறம் 13, 14. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.